குந்தி மற்றும் கர்ணன் போர் தொடங்கியதால் குந்தி கர்ணனை அவனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்காக சந்தித்தார். அவர் கர்ணனிடம் தான் அவரது தாய் என்றும் அவர் தனது மகன் என்றும் கூறினார். பின்னர் இருவரும் உணர்ச்சிப் பெருக்கில் அன்பை பரிமாறிக் கொண்டனர். அவர் கர்ணனை ராதேயன் என்பதற்கு பதிலாக கௌந்தேயன் என்று அழைத்தார். ஆனால் கர்ணன் தன்னை உலகம் முழுவதும் ராதேயன் என்றுதான் அங்கீகரித்துள்ளனர், கௌந்தேயன் என்று இல்லை என்று பதிலளித்தார். குந்தி கர்ணனை பாண்டவர்களுடன் சேர்ந்து அரசனாகும்படி கூறினார். அவர் துரியோதனனின் நண்பனாகவே இருக்க விரும்புவதாகவும் அவர் அவரது நட்புக்கு துரோகம் இழைக்க முடியாது என்பதையும் கூறினார். இருப்பினும் அவர் குந்தியிடம் அர்ஜுனனைத் தவிர பாண்டவர்கள் யாரும் தன்னால் கொல்லப்பட மாட்டார்கள் என்று சத்தியம் செய்தார். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இருவரும் ஒருவரை ஒருவர் கொல்ல உறுதி பூண்டவர்கள். எனவே அவர்களில் ஒருவர் சாவது உறுதி. எனவே அவர் குந்தியிடம் அவர் ஐந்து மகன்களை மட்டுமே காக்க முடியும், ஐந்தாவதாக தான் அல்லது அர்ஜுனன் இருவரில் ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று கூறினார். கர்ணன் அவரது தாயிடம் தங்களுக்கு இடையேயான உறவு மற்றும் தனது அரச பிறப்பு ஆகியவற்றை தான் சாகும் வரையில் ரகசியமாகவே வைக்கும்படி கோரினார். குந்தி கர்ணனிடமிருந்து அம்பு தெய்வீக ஆயுதத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்துவதில்லை என்ற மற்றொரு சத்தியத்தையும் எதிர்பார்த்தார். கர்ணன் அவருக்கு அதையும் உறுதியளித்தார். அதன் முடிவாக பின்னர் குருட்சேத்திர போரில் கர்ணனால் நாகாஸ்திர ஆயுதத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்த முடியவில்லை.